அனைவருக்கும் வணக்கம். நான் ungal kamaraj பேசுகிறேன். இன்று சர்வதேச மகளிர் தினம். எனவே அனைத்து பெண்களுக்கும் என்னுடைய மனதார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் என்று அந்த வகையிலே பிறப்பிலும் கூட முதன்மையான பிறவி என்று சொல்லப்பட்டால் கண்டிப்பாக பெண்களைத்தான் சொல்ல வேண்டும். பெண்கள் என்றாலே வலிமை, சக்தி என்று பெயர். காரணம், படைப்பாற்றலை பெற்றவர்கள். எனவே மனதளவிலும் கூட பெண்களுக்கு நாம் துரோகத்தை இழைத்து விடக்கூடாது. அதே போல தூய்மையான அன்பை பெண்களிடத்தில் பெறலாம். ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் பெண் இருக்கிறாள் என்று சொல்வார்கள். காரணம், சும்மாவே இருப்பதல்ல, தூய்மையான அன்பின் வெளிக்காட்டல் மூலமாக அந்த ஆணை வழிநடத்தி வெற்றி பெறச் செய்கிறாள் என்பது அதான் என்பதுதான் அர்த்தம். அந்த வகையிலே பெண்ணினுடைய அந்த ஆலோசனை மிகப்பெரிய வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும் என்பதில் மாற்று கருத்தில்லை. எனவே ஒரு குடும்பத்தில் பெண்களை எந்த அளவிற்கு நாம் போற்றி பாதுகாக்கிறோமோ அந்த அளவிற்கு அந்த அந்த குடும்பமானது மிகப்பெரிய அளவிலே தலைத்திருக்கும். எனவே பெண்களை போற்றுவோம், பெண்களை மதிப்போம். எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் பெண்களுக்கு எதிராக ஒரு ஆண் இருக்கவே கூடாது என்பது என்னுடைய கருத்து. எனவேதான் அன்பிலே பலவிதமான வெளிக்காட்டல் இருக்கிறது. ஒரு ஆணும் ஆணும் பழகுவார்கள், பெண்ணும் பெண்ணும் பழகுவார்கள். ஆனால் ஆணும் பெண்ணும் பழகும் பொழுது ஒரு விதமான உத்தமமான ஒரு அன்பு அங்கே வெளிப்ப வெளிக்காட்டும். ஏதோ ஒரு சூழ்நிலையில் படங்கள்லாம் பார்த்துருப்போம், அப்படியே அந்த அன்புன்னு சொல்லலாம், அதை காதல்னு சொல்லலாம், எப்படின்னாலும் சொல்லலாம், அதை வெளிக்காட்டுவாங்க. ஒரு கட்டத்தில் ஒரு பிரிவினைகள் வரும், ஏதோ ஒரு சூழ்நிலை பிரிவினை வரும். ஆனால் அந்த அன்பை மட்டும் வாழ்நாள் முழுமாக மனதிலே சுமந்து கொண்டுதான் இருப்பார்கள். அதை அழிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அன்பில் மட்டும்தான் தூய்மை இருக்கிறது. அந்த வகையிலே நாம் பெண்களை எந்த அளவிற்கு நாம் மதிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை தரமும் உயரும் என்று கூறி இந்த சர்வதேச இந்த சர்வதேச மகளிர் தினத்தில் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்வது என்றால், பெண்ணியம் காப்போம். நன்றி.